அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன்தமிழ் சுவையே, கூடியிருக்கும் அவை, அவையில் இருக்கும் பெருந்தகை, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்வது RISHIHASAN. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சுற்றுச்சூழல். வீடானாலும் சரி, நாடானாலும் சரி, அதை சுத்தமாக வைத்திருப்பது நமது கடமை. தூய்மை என்பது நமது சுய நடவடிக்கையிலிருந்து வருகிறது. அதை தான் கூழானாலும் புளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டி என்று கூறுகிறோம். இப்படி சுற்றுச்சூழலை பாதுகாத்து நடந்தால் நோய்க்கு இடம் கொடல் என ஔவையார் சொன்னது நனவாகிவிடும். காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, ஒலி மாசுபாடு என சுற்றுப்புறம் அநேக மாசுபாடுகளால் சீரழிந்து வருகிறது. இளைஞர்களாகிய நாம் இதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? கண்டிப்பாக முடியும். நம்மளால் மட்டுமே முடியும். சின்னஞ்சிறுசெல்லாம் சிகரெட்டு குடிக்குது, சித்தப்பா மார்க்கெட்டை தீப்பெட்டி கேட்குது. இந்த நாட்டுப்புற பாடல் கூறுவது போல் மோசமான இளைஞனாக இல்லாமல் நாட்டை காக்கும் வீரமான இளைஞனாக இருக்க வேண்டும். சுத்தம் சுகம் தரும், சத்தம் சுமை தரும் என்பதை உணர்ந்து வாகனங்களிலும் விழாக்களிலும் அதிக ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும். உண்மையிலே ஒரு மனிதனை சுற்றி இயற்கை சூழல் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போலே நில ஒளி முன்பு வர வேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும் என்ற சூழல் இல்லாமல் பழைய பாப்பா பாடலை புதிய பாடலாக பாடுகிறேன், கேளுங்கள். பல லட்ச வாகனங்கள் புகையை தள்ளுகிறது பாப்பா, நல்ல முத்துச்சுடர் போலே நெகிழிப்பைகள் பளபளப்பாயிருக்கிறது பாப்பா, சாலை ஓரத்தில் மக்கள் துப்பும் எச்சியெல்லாம் நல்ல நோயை தருகிறது பாப்பா, இதையெல்லாம் நாமும் சகித்து கொண்டே வாழ்ந்து விட்டோம் பாப்பா. சுட்டாலும் பால் மென்மை தரும், மிதித்தாலும் பூமி தாங்கி நிற்கும், சபித்தாலும் வானம் அடை பிடிக்கும், வெற்றி கிடைத்தாலும் அடக்கம் எழுந்து நிற்கும், தோல்வி கிடைத்தாலும் என் பயணம் தொடர்ந்து நிற்கும். முயற்சியும் பயிற்சியும் நம் கையில், முடிவு எப்போதும் இறைவன் கையில். பேச்சின் முடிவில் வணங்குவது என் வழக்கம். சுற்றுச்சூழல் நம் அனைவரின் பொறுப்பு. பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.